இந்த வீடியோ யாருக்குன்னா, என் அப்பா கிட்ட போய் உங்க பொண்ணு பேஷண்ட் பார்த்து சம்பாதிக்கிறது பத்தாம இப்போ விளம்பரத்துல வேற நடிச்சு சம்பாதிக்கிறாளா அப்படின்னு கேட்டவங்களுக்கு. நான் 9 வருஷம் படிச்சிருக்கேன். 9 வருஷம் படிச்சுட்டு தான் நான் இவ்வளோ பேஷண்ட்ஸையும் பார்க்குறேன். எனக்கு அதை தாண்டி எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. இது தாண்டி எல்லா டாக்டரும் படிச்சு முடிச்சுட்டு வர எல்லா டாக்டருக்கும் பேஷண்ட் உடனே கிடைச்சிறது இல்லை. என் டேலண்ட்டு, என் நாலேஜ், நான் கொடுக்குற ரிசல்ட், இதை பார்த்து தான் எனக்கு பேஷண்ட் வராங்க. இப்போ கூட நான் எனக்கு என் பேஷனுக்கு அப்படின்னு நான் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா கடைசி வரைக்கும் எனக்கு அது கில்ட்டாகவே இருக்கும். ஏன்னா எனக்கு நான் 12 வயசுல நான் பிஏ ஹிந்தி பண்டிட், எனக்கு அவார்ட் கொடுத்தாங்க. எனக்கு 5 மொழி தெரியும். இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு, அவ்வளோ மொழியும் தெரியும். என்னால் ஒரு 100 பேர் இருந்தால் கூட கான்ஃபிடென்ட்டாக ஆங்கரிங் பண்ண முடியும். எனக்கு நல்லா ஆட முடியும். ரொம்ப சூப்பராக ஆட முடியாட்டா கூட என்னால் ஓரளவு நல்லா ஆட முடியும். என்னால் ஹாப்பியாக நான் என்னோட ஆடியன்ஸை நான் ஹாப்பியாக என்கேஜ் பண்ணிட்டு என்னால் ஒரு ஈவெண்ட்டை சூப்பராக கொண்டு போக முடியும். சின்னதுலேருந்தே ஒரு போஸ் இப்படி வைக்க சொன்னால் ஒரு 5 நிமிஷம் ஃபோட்டோகிராஃபர் எடுக்கிறாருன்னா கூட நான் இப்படியே வச்சுட்டு நிற்பேன். எனக்கு இருக்கு நேச்சுரலாகவே அது. ஸோ நான் பண்ணுறேன். அதில் வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. என் போஸ்டோ இல்லை என்னோட ஸ்டோரியோ எதுவுமே யாரை பற்றியுமே தப்பாவோ இல்லை ஏதோ என் அட்டையர் ரொம்ப மோசமாவோ எதுவுமே அப்படி இருக்காது. எல்லாமே ஒரு டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணி தான் நான் இவ்வளோ நாளாக போட்டுட்டு இருக்கேன் எல்லா போஸ்ட்டுமே. அதை தாண்டி எதுக்கு அந்த மாதிரிலாம் பேசணும்? ஒன்று சப்போர்ட் பண்ணலாம், இல்லை சப்போர்ட் பண்ண பிடிக்கலையா கண்டுக்காம போயிடலாம். பார்த்துருக்கீங்களா உங்க குழந்தையோட இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு என்ன, உங்க ஐடி மெசேஜ் என்னென்ன வருதுன்னு? நான் காட்டுறேனே, எங்க வீட்டில் இருக்க எல்லாருமே பார்ப்பாங்க. நானே காட்டுவேன். சம்டைம்ஸ் அவங்களே எடுத்து பார்ப்பாங்க. இன்னைக்கு இதை இந்த சான்ஸ் வந்திருக்கா, இந்த இவங்க மெசேஜ் பண்ணிருக்காங்களா, ஓ சூப்பர் அப்படின்னு அவங்களும் என்கரேஜ் பண்ணுவாங்க. எனக்கு அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி உங்க வீட்டில் எல்லாரும் குழந்தையும் அப்படி பண்றாங்களா? மறைக்காம உங்க அப்பா அம்மாக்கு உண்மையா இருக்கணும், வீட்டில் இருக்க எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும்னு சொல்லி பண்றாங்களா? ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க வீட்டை பாருங்க, அப்புறம் அடுத்தவங்க வீட்டை பார்க்கலாம்.